ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ குணமுள்ள பொருட்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்தால் முக்கியமான ஒரு 8 கொஸ்டின் கிட்ட எடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த 8 கொஸ்டின் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புக்கில் வேறு வேறு பாட புத்தகத்தில் இருக்கிறத மொத்தமாக எடுத்து ஒரு ஷார்ட்கட்டோடு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட்கட்டை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கொஸ்டின் மறக்கவே மறக்காது. எப்படி இதிலேருந்து கொஸ்டின் கேட்டாலும் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். என்ன டாபிக்னு பாருங்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் இன்டேக் எடுத்துக்கொள்கிற ஒரு சில இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம நார்மலாக சமையலில் எடுத்துக்கொள்கிற பொருட்கள் தான், சரிங்களா? இந்த பொருட்கள் எந்த நோய்க்கு எதிராக ஒரு மருந்தாக பயன்படுகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம், சரி. ஃபஸ்ட்டு பாருங்கள், வெந்தயம். வெந்தயம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுகிறது வெந்தயம். இதை நம்ம எப்படி படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தை நம்ம சாப்பிட்டு பார்த்துருப்போம். வெந்தயம் ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு சுவையில் இருக்கும். அந்த சுவை கண்டிப்பாக வெந்தயத்தை நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா அந்த சுவை யாருக்குமே பிடிக்காது. அப்போது வெந்தயத்தை சாப்பிட்ட உடனே நம்ம சர்க்கரை சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு தோணும் தானாகவே. அப்போ சர்க்கரை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போது வெந்தயம் அப்படின்னா வெந்தயத்தை நம்ம சாப்பிட்ட உடனே சர்க்கரை சாப்பிட போகிறோம். அதனால இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு வெந்தயம் பயன்படுகிறது, சரிங்களா? செகண்ட் ஒன் பாருங்கள், இலவங்கப்பட்டை. இலவங்கப்பட்டை வந்து எதற்கு பயன்படுகிறதுனா, எதற்கு மருந்தாக பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வலி நிவாரணியாக பயன்படுகிறது. அப்போ இதை நம்ம எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, இலவங்கப்பட்டை இளம் வயசில் வலி வரக்கூடாது, வலி வராது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ இலவங்கப்பட்டைன்னா வலி நிவாரணின்னு அழைக்கப்படுகிறது. மூணாவது பாருங்கள், மூணாவது மட்டும் நீங்களே படித்து வச்சுக்கோங்க. சோம்பு இலை வந்து இதய நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது, சரிங்களா? அதுக்கப்புறம் பெருங்காயம் கக்குவான் இருமலுக்கு ஒரு மருந்தாக பயன்படுகிறது, சரிங்களா? அதுக்கப்புறமா பூண்டு ஆவின் புற்றுநோய் அப்படிங்கிற ஒரு வகையான புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. இதற்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு தெரியும், பூண்டு வந்து புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. புற்றுநோய் செல்களை வந்து நண்டு அப்படிங்கிற ஒரு பெயரை கொண்டு புற்றுநோயை குறிப்பாங்க, சரிங்களா? புற்றுநோய் அப்படிங்கிறதுடைய பிரெஞ்சு வார்த்தை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தைக்கு வந்து நண்டு அப்படிங்கிறது தான் பெயர், அதனுடைய பொருள். அப்போனா பூண்டு நண்டு அப்படிங்கிற ரைமிங்கில் படித்து வச்சுக்கோங்க. பூண்டு புற்றுநோய்க்கு ஆவின் அப்படிங்கிற ஒரு புற்றுநோய் வகைக்கு மருந்தாக பயன்படுகிறது. அதுக்கப்புறமா ஏலக்காய். ஏலக்காய் பாருங்கள், சிறுநீரக கோளாறுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அதுக்கப்புறம் கடுகு. கடுகு எதற்கு மருந்தாக பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தோல் வியாதி. இதை நம்ம ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நம்ம தோலில் இருக்கிற சிறு சிறு துளைகள், அதன் வழியாக தான் வியர்வை வந்து வெளியே வருது. அந்த சிறு சிறு துளைகள் வந்து கடுகு மாதிரி எண்ணற்ற துளைகள் இருக்குது, சின்ன சின்ன துளைகளா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த ஷார்ட்கட்டை. அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கடுகு வந்து தோல் வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. லாஸ்ட் ஒன் பாருங்கள், குங்குமப்பூ. குங்குமப்பூ எதற்கு மருந்தாக பயன்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய்க்கு அது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுகிறது.
நார்மலாக ஒரு வலிப்பு நோய் வருதுன்னா அவங்களுக்கு வந்து தலையை தான் பாதிக்கும். அப்போது குங்குமத்தை எங்கே வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தலையில் தான் வைப்பாங்க. அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குங்குமப்பூ வலிப்பு நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. ஓகே கைஸ், thank you. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, all the.